இந்த நம்ம சீமந்தத்தில் கூட எல்லாரையும் கண்ணாடி வளையல் போட சொல்லி சொல்லியிருக்கோம். அதுபோக இப்போ ஆடி பூரம்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வளையலால் அப்படியே அலங்காரம் பண்ணி எல்லாருக்கும் வளையல் கொடுப்பான். அதுபோக சுமங்கலிகள்லாம் பூஜை பண்ணான்னா எல்லாருக்கும் வளையல்லாம் கொடுப்பான். சில பேர் இந்த வளையல்கள்லாம் போட்டுட்டா கண்ணாடி வளையல் உடஞ்சிருத்துன்னு சொன்னால் அது அமங்கலம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த கண்ணாடி வளையல் எங்கே உடையக்கூடாதுன்னா ஒருத்தருடைய கையை வச்சு அவ இன்னொருத்தர், இப்போ வந்து ஒரு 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 கணவனை இழந்த ஒரு பெண்ணை வந்து வளையலை உடைப்பான். உடைக்கும் போது என்ன பண்ணுவான்னா அந்த பெண்ணுடைய கையை எடுத்து இந்த கையை வச்சு இடது கையை வச்சு வலது கையில் வளையலை உடைப்பான். இந்த இது மட்டும்தான் அமங்கலம். மற்றபடி சாதாரணமாக வீட்டில் வந்து கண்ணாடி வளையல் தூங்கும் போதோ படுத்துக்கும் போதோ வேலை செய்யும் உடையிறது அமங்கலம் கிடையாது. அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். வளையல் நல்லா போடுங்கோ, அதெல்லாம் அமங்கலமே கிடையாது. அது செவ்வாய்க்கிழமை உடைஞ்சாலும் சரி வெள்ளிக்கிழமை உடைஞ்சாலும் சரி அமங்கலம் கிடையாது.